தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் வடகிழக்கு பருவமழை பொய்த்ததால் ஏற்பட்டுள்ள வறட்சி நிலை மற்றும் வேளாண் பாதிப்புகள் குறித்த விவரங்களை கணக்கெடுக்கும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. டெல்டா பாசன விவசாயிகளின் நலன் கருதி மறைந்த மாண்புமிகு முதலமைச்சர் அம்மா பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டார். அம்மாவின் வழியில் செயல்படும் தமிழக அரசு வடகிழக்கு பருவமழை குறைபாட்டினை கருத்தில் கொண்டு விவசாயிகளுக்கு உரிய நிவாரணம் வழங்கும் வகையில் போர்க்கால நடவடிக்கை மேற்கொண்டுள்ளது. பயிர் நிலைமை, வறட்சி நிலைமை குறித்து அரசுக்கு அறிக்கை அளிக்க மாவட்ட ஆட்சித்தலைவர்களுக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. அதன்படி வடகிழக்கு பருவமழை பொய்த்ததால் ஏற்பட்டுள்ள வறட்சி மற்றும் வேளாண் பாதிப்புகள் குறித்த விவரங்களை கணக்கெடுக்கும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. திண்டுக்கல் மாவட்டம் பழனியை அடுத்த ஐயம்புள்ளி, கலையமுத்தூர், மானூர் உள்ளிட்ட பகுதிகளில் வறட்சியால் பாதிக்கப்பட்ட நிலங்களை அமைச்சர் திரு திண்டுக்கல் ஸ்ரீனிவாசன், மாவட்ட வறட்சி கண்காணிப்பு அலுவலர் திரு மங்கத்ராம் சர்மா, மாவட்ட ஆட்சியர் திரு வினய் உள்ளிட்டோர் ஆய்வு செய்தனர். அப்போது சாகுபடி செய்த நிலத்திலேயே பயிர்கள் வாடியிருப்பதை அவர்கள் பார்வையிட்டனர். பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆறுதல் கூறியதுடன் உரிய நிவாரண உதவிகள் வழங்கப்படும் என்றும் தெரிவித்தனர். திருச்சி மாவட்டத்தில் ஏற்பட்டுள்ள வேளாண் பாதிப்புகள் குறித்து கணக்கெடுப்பு மேற்கொள்வது தொடர்பாக அனைத்து துறை அதிகாரிகளுடன் மாவட்ட ஆட்சியர் டாக்டர் கே எஸ் பழனிசாமி ஆலோசனை மேற்கொண்டார். சேலம் மாவட்டத்தில் வேளாண் பாதிப்பு கணக்கெடுப்பு தொடர்பான மாவட்ட ஆட்சியர் திரு சம்பத் தலைமையில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. அதிகாரிகள் விரைந்து செயல்பட்டு கணக்கெடுப்பு பணிகளை முடிக்க அறிவுறுத்தப்பட்டது.